Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கூட நம்ம சிலுவை தியானத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஐந்தாவது வார்த்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இது இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் சொன்ன ஐந்தாவது வார்த்தை, தாகமாய் இருக்கிறேன். அதற்கு முன்பாக வருகிற அந்த வார்த்தைகளை நம்ம கவனிப்போமானால், எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக. என்ன அந்த வேத வாக்கியம்? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். இந்த வார்த்தை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். நேற்றைய தினத்துல நம்ம ஆஹ் நான்காவது வசனத்தை தியானிக்கும் போது சொன் ஸ்திரீ, எதற்காக ஸ்திரீ என்று இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய தாயை குறித்து சொல்லுகிறார் என்று நம்ம நேற்றைய தினத்திலே பார்த்தோம். ஸ்திரீ, எந்த ஸ்திரீ? முதல் முதல்ல ஒரு ஸ்திரீயை வைத்து தான் பிசாசானவன் என்ன பண்றான், தன்னுடைய கேமை ஸ்டார்ட் பண்றான். உனக்கும் ஸ்திரீக்கும், பிசாசானவனுக்கும் ஸ்திரீக்கும் என்ன நடந்தது? ஆதியாகமத்துல அந்த ஏதேன் தோட்டத்துல பார்க்கும் பொழுது ஆஹ் ஆதாமும் ஏவாளும் தேவனோடு எப்படி இருந்தாங்களாம்? ஒரு பாவமும் அறியாம சமாதானமா குளிர்ச்சியான வேலையில அவரோடு உலாவி எப்படி இருந்தாங்களா? சந்தோஷமா சமாதானமா ஒரு பாவமும் அறியாமல் சமாதானமா இருந்தார்கள். அதற்கு பின்பு என்ன நடந்தது? தோட்டத்துக்கு வருகிறான் சாத்தானானவன் சர்பத்தின் வழியாக ஸ்திரீ என்கிற ஏவாள் இடத்தில் வந்து, நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டால் மரிக்கவே சாகவே சாவீர்கள் என்று சொன்னது உண்டோ என்று ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறது. இதனால் அவ அந்த ஏவாள் என்ன படுகிறா? ஒரு பலவீனமான பாண்டமா இருந்ததுனால அவள் வஞ்சிக்கப்படுகிறாள். உடனே அவளும் சாப்பிட்டதும் இல்லாம ஆதாமுக்கும் கொடுத்து அந்த இடத்துல ஒரு பாவம் உள் நுழைகிறது. இது நிமித்தம் கர்த்தர் பிதாவாகிய தேவன் என்ன செய்கிறார், இவர்கள் இருவரையும் ஒரு கொஞ்ச நாள் வைத்து பார்த்து விட்டு தோட்டத்தை விட்டே ஒரு ஐக்கியத்திலிருந்து ஒரு சமாதானத்திலிருந்து ஒன்றாய் இருந்த தேவனுடைய பிள்ளைகளை என்ன பண்றாரு, தோட்டத்தை விட்டு தேவனுடைய வாயினாலே துரத்தும்படியான ஒரு வாய்ப்பை இவன் என்ன பண்றான், ஏற்படுத்தி விடுகிறான். அப்பொழுதுதான் கர்த்தர் சபிக்கக்கூடியதான ஒரு வேலை வருகிறது. சர்பத்தை பார்த்து கர்த்தர் சபிக்கிறார், உனக்கும் ஸ்திரீக்கும். எந்த பெண் மூலமா, ஏவாள் ஒரு பெண், அவள் மூலமா தான் அவனுடைய முதல் டார்கெட்டை ஆரம்பிக்கிறான்.
இன்னொரு ஸ்திரீ என்பது யாரு? மரியாள். எந்த பொண்ணை நீ அற்பமா நினைச்சு அவளை வஞ்சித்தியோ அதே பெண் வயிற்றில தேவகுமாரன் வந்து பிறக்கிறார். மனுஷகுமாரனா இந்த உலகத்துல வந்து பிறக்கிறார். அவர் மூலமாக தான் இவருக்கு என்ன இருக்கிறது, மிகப்பெரிய காரியம் உண்டாக போகிறது. அது மாத்திரமல்ல, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். என்ன பகை நடந்தது? அங்க எல்லாரையும் என்ன பண்ணா சாத்தான்? இருந்தது இரண்டே இரண்டு பேர் தான், ஆதாம் ஏவாள். அவர்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல இருந்த எல்லா விதமான அன்பையும் குலைத்து போட்டு தோட்டத்தை விட்டு துரத்தும்படி செய்து விட்டான். இப்பொழுது தேவன் ஒரு பக்கமும் இவர்கள் எங்கேயோ ஓடி போய் விட்டார்கள். அவர்கள் இருவருக்குள்ளும் பேச்சுவார்த்தை கிடையாது, தனியாக இருந்து விட்டார்கள். இதே ஆஹ் நன்றாக கவனித்து பாருங்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு வசனங்கள் நான் வாசிக்கிறேன். நீங்க அதை கேட்கும் பொழுது உங்களுக்கு எல்லா காரியமும் புரியும். எப்படி எனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாமிசத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். இந்த வசனத்துல உங்களுக்கு தெரியுதா எங்க பகை ஆரம்பிச்சது? ஆதாம் ஏவாள் காலத்துல ஏதேன் தோட்டத்துல பகை உருவானது இல்லையா? உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அங்கே ஆரம்பிச்சது. இது எங்க வந்து முடியுது? இது இந்த சம்பவம் எதை குறிக்கிறது என்றால், ஆஹ் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த பொழுது பிதாவானவர் இமைப்பொழுது தம்முடைய முகத்தை மறைத்து கொண்டார். அந்தகாரம் உண்டாயிற்று, தேவாலயத்தில் உள்ள திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. அப்போதுதான் என்ன இருந்தது? நேற்று உங்களுக்கு நான் விளக்கி சொன்னேன். பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம். பிரகாரத்திலிருந்து தான் நம்ம எல்லாரும் ஆசாரியர்கள் மூலமாக தேவனோடு நம்மளுடைய எல்லா காரியங்களையும் பகிர்ந்து கொண்டு வந்தோம். இப்பொழுது அந்த தேவ திரைச்சீலை, தேவாலயத்தில் அந்த திரைச்சீலை கிழிந்ததுனால இப்ப என்ன ஆயிடுச்சு? இந்த இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி, இந்த இடத்துல இந்த வசனம் சொல்லப்பட்டது, சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாமிசத்தினாலே ஒழித்து. என்ன பண்ணிட்டார் இயேசு கிறிஸ்துவானவர்? இவனால உண்டாக்கப்பட்ட அந்த பகையே சிலுவையில ஆணி அடித்து கொன்று விட்டார். இங்க அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கிறது, பகையை சிலுவையினால் கொன்று அதனால இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். இதுதாங்க நடந்தது. அவன் எவ்வளோ ஒரு காரியங்களை மனுஷங்களுக்குள்ள முதல் முதல் ஆண்டவர் படைத்த ஆதாம் ஏவாள் மூலமா ஆரம்பித்தான்.
அதுக்கப்புறம் எத்தனை பேரு வந்தார்கள், எல்லாருக்கும் நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து ஒரு தலைவர்கள் அங்க நிக்காதபடிக்கு ஆண்டு அங்க சொல்லப்பட்டது வார்த்தைகள் என்ன? உன் தலையை நசுக்குவார், நீ குதிங்காலை நசுக்குவாய். அவனோட தலை எங்க நசுக்கப்பட்டது? சிலுவையில. பகையை சிலுவையில் கொன்று இவ்விதமாக பிதாவும் மனுஷனும் தூர தூரமாயிருந்த அங்க ஆரம்பித்த அந்த பிரிவினை சிலுவையில வந்ததுக்கு அப்புறம் அது ஒன்றாக சேருகிறது. நாம் இதனாலதான் கர்த்தரிடத்துல அவர் கிருபாசன தண்டைக்கு சேருகிற ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, இந்த ஆஹ் சாத்தானானவன் எங்க ஆரம்பிச்சது, எந்த பிரச்சனையை ஆரம்பிச்சான்? ஸ்திரீ விஷயத்துல ஆதாம் காலத்திலேயே ஆரம்பித்தான். சரி, இது இதன இது இந்த வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தான் இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரு? தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். சரி, அவர் இந்த தாகம் மாத்திரமல்ல, ஆத்தும தாகமும் இருந்தது. என்ன ஆத்தும தாகம்? நீங்க நன்றாக கவனித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவானவர் அப்பொழுது இருந்த ஆஹ் தம்முடைய சீஷர்களுக்கு எல்லாரையும் ஆஹ் நல்ல ஆண்டவரை பத்தி சொல்லி, பிதாவாகிய தேவன் யாரு, இயேசு கிறிஸ்துவானவர் யாரு, திரித்துவ தேவன் யாரு என்பது எல்லா அவரை சுற்றி இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் போய் அவரால் என்னென்ன செய்ய முடியுமோ பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி எல்லாம் முடித்து விட்டார். கடைசியாக என்ன நடந்தது? உயிர் தெழுந்து நாற்பது நாள் அவர் பரம் ஏறுவதற்கு முன்பதாக தம்முடைய சீஷர்களை அழைத்து சொல்லுகிறார், நீங்கள் எங்கும் புறப்பட்டு போய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆஹ் எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்து அவர்களை சீஷர்கள் ஆக்குங்கள். மந்தையில சேராத இன்னும் வேற ஆடுகள் இருக்கிறது இல்லையா, அந்த ஆட்டையும் கொண்டு வர வேண்டும் இல்லையா? ஆத்தும தாகமும் கர்த்தர் கொண்டிருக்கிறவராய் இருந்தார். இங்க இருக்கிற எல்லாரையும் ரட்சித்தாச்சு. இப்ப இந்தியாவுக்கு ஒரு சீஷன் வந்ததுனாலே இந்தியாவுல இருக்கிற அநேகம் பேர் என்ன பண்ணும்? இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொண்டோம். இப்பொழுது அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டு அவர் சொந்த ரத்தத்தினால் நம்மளை என்ன பண்ணாரு? மீட்டு கொண்டார். அப்படிதான் நமக்கு அவர்கள் சீஷன் மூலமாய் கிடைத்தது. அவர்கள் என்ன பண்ணார்கள்? உலகமெங்கிலும் திரிந்து பிரிந்து எல்லா ஜனங்களுக்கு நடுவுல போய் ஆண்டுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். இன்னொன்று பார்க்கும் பொழுது உண்மையாகவே அவருக்கு சரீர பிரகாரமான தாகமும் இருந்தது. இங்க பாருங்க, சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினைந்து வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆஹ் சிலுவையின் காட்சிகளை சம்பந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை சம்பந்தப்பட்ட ஒரு கீதம் தான் அது. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் என் பெலன் ஓட்டை போல காய்ந்தது, என் நாவு மேல் வாயோடே ஒட்டி கொண்டது, என்னை மரண தூளிலே போடுகிறேன்.
எனவே தேவ பிள்ளைகளே, அவருக்கு சரீர பிரகாரமான தாகமும் இருந்தது. ஏன் தெரியுமா? அவரை எப்பொழுது பிடித்தார்கள்? பிடித்த நேரத்திலிருந்து சிலுவையை சுமந்து ஒன்றுக்குரிய நாற்பது அடிகள் உடம்புல வாங்கி அவர் எவ்வளவு பாடுகளை எத்தனை இரவு விழித்திருப்பார், எவ்வளவு வேதனைகளை அனுபவித்திருப்பார், அவர் உடம்புல இருந்து எவ்வளவு வேர்வைகள் வெ வெளியாகி இருக்கும். சாப்பிட்டு இருக்க மாட்டாரு, தண்ணி குடிச்சிருக்க மாட்டாரு. அவருடைய உடம்பு என்னாச்சு? பலவீனம் பட்டு மிகவும் பலவீனப்பட்டு போனது. அது அப்படி அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. என் பலன் ஓட்டை போல காய்ந்தது, என் சரீரத்துல பலனே இல்லை, காய்ஞ்சி போச்சு. ஏன் அது காய்ந்து போனதுனால என் நாவு கூட என்ன ஆயிடுச்சான், மேல்வாயோட ஒட்டி கொண்டது. அப்போ கண்டிப்பா அவருக்கு என்ன இருக்கும்? தாகமா இருக்கும். ஏன்னா சிலுவையில் அவர் சொன்ன ஏழு வார்த்தைகளும் மிக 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 உலகத்தை பார்த்து சொன்ன முக்கியமான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை பேசுவதற்கு கூட முடியாத அளவுக்கு அப்படி இருந்தது. நாவு மேல்வாயோட ஒட்டி கொண்டது என்று நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சரீர பிரகாரமான தாகமும் இருந்தது, ஆத்தும தாகமும் இருந்தது. இன்னும் மந்தையில சேராத வேற ஆடுகள் உண்டு, அவைகளையும் இந்த மந்தைக்குள்ள சேர்க்க வேண்டும் என்ற தாகமும் இருந்தது. அது மாத்திரமல்ல, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதான காரியமும் பகையை எந்த ஸ்திரீயை கொண்டு முடி ஆரம்பித்தாரோ அதே ஸ்திரீயின் வயிற்றில பிறந்த வித்தை கொண்டு அவர் அங்கு சொல்லப்பட்ட வேத வாக்கியம் சிலுவை பரியந்தம் வந்து அது நிறைவேறினது என்று நாம் பார்க்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, நம்மளாம் என்ன பண்ணணுமா? சாத்தாத்துக்கு சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்து இப்போ நம்ம கிருபா சனத்தண்டைக்கு சேரும்படி ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொண்டோம். அவருக்கு பிரியமாய் வாழ கற்றுக்கொள்ளுவோம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நான் செலுத்துகிறேன் அப்பா. இதுல ஏறெடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் தியானிக்க உதவி செஞ்சீங்க. அநேகருக்கு பிரயோஜனமா இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.